பரஸ்பர தெரியாதவன் அந்த மனம் தெரியாதவன் அந்த வேர்வைய தொடாதவனுக்கு எப்பாவது புரியுமா அவனுக்கு அவன் தெய்வ மகன் டெஸ்ட் டெஸ்டியூப் பேபி அவன் அவனை அப்படி விட்டுலாம் நான் இவ்வளவுதான் பேசுறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த விருது நான் இங்க வாங்கும் போது ஆனா வேலை இதோட நிக்காது நான் வந்து மன்னர் வருவாருங்கிற பயம் எனக்கு இல்ல அச்சமில்லை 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 நம்மளுடைய அவனோட ஒரு சர்வாதிகாரி ஒரு ராட்சசன் இருக்கான்ல அவன் ஜெயிச்சு யாரும் எனக்கு எதிர்ப்பு இல்லைன்னு சொல்லும் போது அவனுக்குள்ள ஒரு சின்ன மனுஷன் இருப்பான் ஆனா தோக்குறாங்கிற பயம் உடனே அவன் ராட்சசன் ஆவான் அந்த நிலைமையில தான் அவன் இருக்கான் இங்க ஆக நம்ம அதுக்கு தயாராக இருக்கு நம்ம ரொம்ப ஜெயிச்சுட்டோங்கிறதுல பிரகாஷ் ராஜ் அவங்க அதாவது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில நிற்கும் பொழுது டெபாசிட்டை இழந்தவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில அவர் போட்டியிட்டார் யார் எதிர்த்து போட்டியிட்டார்னா காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்டார் பாரதிய ஜனதா கட்சி எடுத்து போட்டியிட்டார் அங்கே டெபாசிட்டை இழந்த ஒரு நடிகர் என்பதுதான் பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு அரசியல் இருக்கக்கூடிய அனுபவம் அதனால் நான் இருக்கின்றேன் நான் வந்து நிரந்தர எதிர்கட்சி எந்த கட்சியா இருந்தாலும் எதிர்க்கிறது மட்டும்தான் என் வேலை இதெல்லாம் சொல்வதற்கு பேச்சு கேட்பதற்கு நல்லா இருக்கும் ஆனா இன்னைக்கு லோக்க ஸ்டாண்டு என்ன எதிர்ப்பதை மட்டுமே முழு நேர ஒரு விஷயமாக வைத்து ஒரு நடிகர் ஒரு நடிகனாக நாம் எல்லோரும் மதிப்பு மரியாதை அளித்திருக்கின்றோம் அதை தாண்டி அரசு எல்லாம் அவருடைய குரலுக்கு நான் மதிப்பு மரியாதையும் அளிக்க விரும்பவில்லை இதே பிரகாஷ்ராஜ் நடிகராக நீ கேளுங்க நான் சொல்றேன் நல்ல ஒரு நடிகர் நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்கிறாங்க அது தனிப்பட்ட முறையில் எந்த குற்றச்சாட்டும் நமக்கு இல்லை அரசியல் ஒரு அனுபவம் அவ்வளவுதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில பிரகாஷ் ராஜ் அவங்க தேர்தல் எதிர்த்து நின்னாருன்னு பாருங்க அப்ப காங்கிரச பத்தி என்ன பேசுனாங்கன்னு பாருங்க பிஜேபியை பத்தி என்ன பேசுனாங்கன்னு பாருங்க இன்னைக்கு மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த பக்கம் சேர்ந்து கொண்டு மோடி திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையாக நடிகர் பிரகாஷ் ராஜ் அவங்க வச்சிருக்காங்க மத்தபடி அதை நாங்க சீரியஸா எடுத்துக்கலீங்க அதே நேரத்துல பிரதமர் அவருடைய இன்டர்வியூ உதாரணத்திற்கு பிரதமர் அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பது தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு மேல இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க நமக்கு ஒரு பெருமை என்னன்னா இன்டர்வியூவே தமிழ்நாடு சார்ந்த ஒரு தொலைக்காட்சியில இருந்து ஆரம்பிச்சாங்க பாரம்பரிய உடையில முதல் இன்டர்வியூ பிரதமருடைய இன்டர்வியூ இந்த எலெக்ஷன் டைம்ல ஒரு தமிழ் ஊடகத்தை கொடுத்தது ஆரம்பிச்சாங்க எல்லா இடத்துலயும் ஹிந்தியில பேசுறது புரிஞ்சு விட்டவங்க எல்லாருக்குமே தெரியும் பிரதமர் அவர்கள் என்ன பேசினாங்க அர்த்தம் என்னன்னு அது உங்களுக்கும் தெரியும் குறிப்பாக பிரதமர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா இங்கே ஒரு வேலையை செய்வதற்காக அனுப்பப்பட்டவன் நான் என்னுடைய வேலை கர்மா என்ன என்பது எனக்கு தெரியும் அப்படின்னு பிரதமர் சொன்னதை உடனே இவங்க அப்படியே மாத்தி அதை இந்தியில பிரதமர் பேசினதை வந்து மாத்தி அதை ஸ்டேஜ்ல வந்து ஒரு நாலு பேர் பேசுறாங்க அதை வைத்து நாம் என்ன பதில் சொல்றது அதை பிரதமர் அங்க மட்டும் இல்ல மேடையிலயும் சொல்றாங்க பொதுக்கூட்டத்திலயும் பேசுறாங்க அவருடைய கடமை என்ன ஆண்டவன் எனக்கு என்ன வேலை கொடுத்திருக்கா அந்த வேலையை செய்யறங்க அதனால இதை திருச்சி பேசுறவங்க நம்ம என்ன பதில் சொல்றது மேடம்